srikanth சாருக்கு ஒரு கமெண்ட்ஸ்லாம் நிறைய போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. பாவம் என்ன கடன் தொல்லையோ இந்த இடத்துல வந்து மாட்டிக்கிட்டாரு.
ஒரு மூவிக்கு ஒரு ஏதோ ஒரு விஷயம் தேவையில்லைங்க. அது ஒரு மூவி வின் பண்ணணும், ஏதோ ஒரு பேக் இதில் வந்து ஒரு பெரிய விஷயம் இருக்கும். அது வந்து இந்த சாங்கு தான் அந்த அந்த விஷயத்த சொல்லும்.
டைரக்டர் சங்கர்னு போட்டிருக்கீங்க. டைரக்டர் ஏதாவது படத்தில் ஏதாவது ரொம்ப அதான் சொல்லுவாங்களே, பணம் வாங்கிட்டு கதையை சரியாக பண்ணலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான இஷ்யூவா?
ஒரு 2 இயர்ஸ்க்கு தமிழ் மூவிஸ் டெய்லி ஒரு 2 மூவி ரிலீஸ் பண்ணலாம், அவ்வளோ மூவிஸ் இருக்குது. ஸோ இங்கே வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் நான் இப்போ சொல்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டு வெரி பர்ஃபெக்ட் ஸ்டேட்மெண்ட் என்னென்னா, இங்கே படம் எடுக்கிறவன் வந்து பெரிய ஆள் இல்லை, ப்ரொடியூஸ் பண்ணுறவன், ரிலீஸ் பண்ணுறவன் தான் இங்கே பெரிய ஆள். அவன் ரிலீஸ் பண்ணான்னா he is successful. அந்த படம் ஃப்ளாப் ஆகுதோ வின் ஆகுதோ அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. ரிலீஸ் பண்ணியா, உன்னோட பேரில் ரிலீஸ் பண்ணியா, சென்சார் பண்ணியா, அதுதான் முக்கியம். பேர் cynthia lourde. நான் வந்து ப்ரொடியூசர் ஆஃப் dinasari movie. So நான் அந்த மூவியில் ஹீரோயினாகவும் பண்ணியிருக்கேன்.
சரி, வந்து ட்ரைலர் இப்போது சமீபத்தில் வந்தது, நல்ல வரவேற்பும் பெற்றிருக்கு. அதுக்கு கீழே பார்த்துருப்பீங்க மேடம் நீங்கள், srikanth சாருக்கு ஒரு கமெண்ட்ஸ்லாம் நிறைய போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. பாவம் என்ன கடன் தொல்லையோ இந்த இடத்துல வந்து மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி உங்களை கொஞ்சம் இது பண்ணி அவங்க சொல்கிறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் ஃபீல்
அது ட்ரெய்லரில் இல்லைங்க, அது வந்து சாங்கில் வந்துச்சு. ஃபஸ்ட்டு சாங்கில். ட்ரெய்லரில் வந்து எல்லாம் பாசிட்டிவாக தான் இருக்குது. இப்போ ட்ரெய்லரில் வந்து
இல்லை, அது ட்ரோலாகவே ஆச்சு, அது ட்ரோலிங்கில் இருந்தது.
அதான் ட்ரெய்லரில் வந்து அந்த மாதிரி இல்லை. ட்ரெய்லரில் வந்து இப்போது எல்லாம் சேஞ்ச் ஆகிட்டாங்க. Because நான் ஒரு 2 இன்டர்வியூஸ் கொடுத்தனால என்னை பற்றி தெரிஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு என்னை பற்றி தெரியாதனால ட்ரோலிங் இருந்துச்சு. இப்போ வந்து நான் யாருன்னு தெரிஞ்சிருச்சுனால அவங்களுக்கு வந்து ட்ரோலிங் கம்மியாயிடுச்சு. ஆனால் வந்து 1-2 பேர் நெகட்டிவ் பாசிட்டிவ் இருந்துச்சுன்னா நெகட்டிவ் பீப்புள் இருக்க தான் செய்வாங்க. ஸோ அந்த negative, it's not negative people. அவங்க அப்போ வந்து அவங்க அந்த அவங்களோட மைண்டு எப்படி இருக்கோ சுச்சுவேஷன் அது மாதிரி ஒரு காமெண்ட் போட்டு போவாங்க. That's not அவங்க அதுதான் நினைக்கிறாங்க, நம்மளுக்கு தெரியாது. அப்போது அவன் அதை படிக்கிறப்போ காமெண்ட் போடுறப்போ அவன் எந்த சுச்சுவேஷன் மைண்ட் செட்டிங்கில் இருக்காங்களோ அதில் ஏற்ற மாதிரி போட்டுருவாங்க. கோமா இருக்காங்களா கோமா போடு, ஹாப்பியாக இருக்காங்களா ஹாப்பியாக ஒன்று போடு, அப்படி தான். ஸோ அது பெருசாக எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரி ஆக்சுவலாக ட்ரோலிங் அந்த மாதிரி சைடில் இருந்துச்சுன்னா தான் அதை பேஸ் பண்ணி நம்ம ஏதாச்சும் நம்மக்கிட்ட ஏதாச்சும் பிரச்சனை இல்லை, மீன்ஸ் இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா we can actually fix it. அதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு இதெல்லாம் யூஸ் ஆகும். இப்போ வந்து ட்ரோலிங் இல்லை என்னென்னா, நான் வந்து சக்ஸஸ் ஆகணும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. Because நீங்கள் வந்து நல்லா ஒரு பெரிய இது எடுத்திருக்கீங்க எஃபர்ட்டு, அந்த எஃபர்ட் வந்து நான் சக்ஸஸ் ஆனால் மற்றவங்களாம் சக்ஸஸ் ஆன மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்குதுன்னு நினைக்கிறேன். பட் ட்ரோலிங் அதிகமாக இல்லை ட்ரெய்லர்லலாம், பட் சாங்கில் இருந்துச்சு. அது வந்து it's over coming now. இது படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அது டிஃப்ரெண்ட் இதாக இருக்கும், வெல்கமிங்காக இருக்கும். ஏன்னா இது மாதிரி ஒரு மூவி தான் எல்லாம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு.
டைரக்டர் சங்கர்னு போட்டிருக்கீங்க. அவரை விட தினேஷ் அவர் ரொம்ப முக்கியமானவர் சொல்லியிருக்கீங்க. எதனால் ரொம்ப முக்கியமானவர்? ஏன் டைரக்டர் ஏதாவது படத்தில் ஏதாவது ரொம்ப அதான் சொல்லுவாங்களே, பணம் வாங்கிட்டு கதையை சரியாக பண்ணலை அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான இஷ்யூவா, இல்லை பொதுவாக நல்லா தான் பண்ணி கொடுத்துருக்காரு, அதை விட நல்லா தினேஷ் பண்ணதுனால நான் இறங்கியிருக்கேன் அப்படின்னு இருக்கீங்களா?
அதுதான் என்னன்னா, இப்போ வந்து இந்த டேரக்டர் ஜி சங்கர் தான் நான் ஃபஸ்ட்டு ஒரு 2-3 டிரெக்டர்கிட்ட நான் வந்து ஸ்கிரிப்ட்ஸ் கேட்டேன். அதில் நான் சூஸ் பண்ணது வந்து டிரெக்டர் சங்கர். நான் சூஸ் பண்ணணுன்னா நான் வந்து ரொம்ப செலக்டிவ். ஏன்னா நான் வந்து எப்படின்னா என்னோடய ஐடி ஜாப்லனால நான் வந்து ஒரு நிறைய பேர்த்த ஹையர் பண்ணி ஜாபில் இது பண்ணுவேன். அந்த மாதிரி ஒரு பொசிஷனில் இருக்கனால எனக்கு பார்த்தவங்களே தெரிஞ்சிடும் அவங்க வந்து whether they fit for that job அப்படின்னு. ஸோ அந்த ஒரு இது வந்து சினிமா லைன் வந்து எனக்கு 3 இயர்ஸாக தான் இருக்கேன் மூவி இண்டஸ்ட்ரியில். பட் ஸ்டில் வந்து எனக்கு இப்போ வந்து புரிஞ்சிருச்சு எப்படி அவங்க பார்த்தவங்க என்ன இதுன்னா, அவர் வந்து ஒரு 2-3 டிரெக்டரில் I picked him. So that's a big credit for him as well, because அவங்க ஒரு டேலண்டடாக இருந்தால் தான் நம்ம பிக் பண்ணுவோம். அவர் ஸ்கிரிப்ட் சொன்ன இது எல்லாமே நல்லா இருந்துச்சு. பட் இது ஃபஸ்ட்டு மூவி அவருக்கு, அதனால் வந்து ஒரு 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 நர்வஸ் ஆன்சைட்டி இருந்துகிட்டே இருந்துச்சு அவருது. பட் ஒரு கதையாக அவர் நல்லா வச்சுருந்தார். ஒரு family drama, he has good family drama. ஆனால் ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் இது ஃபேமிலி ட்ராமாவாக எடுக்கல. ஒரு ஃபஸ்ட்டு நாங்கள் அவர் எனக்கு கதை சொன்னப்போ வந்து it's half வந்து ஃபேமிலி ட்ராமா, இன்னொரு ஹாஃப் வந்து ஒரு த்ரில்லர், ஒரு சைக்கோ த்ரில்லர் மாதிரி. ஸோ அதுதான் ஃபிக்ஸ் பண்ணியிருந்துச்சு. பட் அதை வந்து கதையை வந்து சேஞ்ச் பண்ணோம் நடுவில் ஒரு 2 months project நிறுத்தி வச்சு. The reason is அது வந்து ஃபிட் ஆகாது ஒரு மூவிக்கு, நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு ஃபேமிலி ட்ராமாவாக ஃபுல்லாக மாற்றிட்டோம் நாங்கள். ஃபஸ்ட்டு இருந்தது வேறு மாதிரி. ஸோ ஃபுல்லாக மாற்றினோன்னே எங்களுக்கு அந்த ஸ்க்ரீன் ப்ளேலாம் கொஞ்சம் இதாக போச்சு, அது சரியாக வருமானு. அப்புறம் அது வந்து அது ஒரு விஷயம். தென் அவருக்கும் வந்து ஒரு ஷூட்டிங் கொஞ்சம் எக்ஸ்ட்ராஸ் வேணும் அப்படின்னு எங்களுக்கு வந்து அது கொடுத்தோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஸ்டில் நான் சொன்ன மாதிரி அவர் கொஞ்சம் வேறு இஷ்யூஸில் இருக்குது. அதனால் வந்து but I won't degrade his work. He's a good talented. But அதை காட்டும் ஒரு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரு இதாக கேட்டிங்கன்னா, ஒருத்தர் பண்ணியிருக்காங்க அவங்கள காட்டிலும் இவங்க பெஸ்ட்டாக அப்படின்னு. பெஸ்ட்டுன்னு எப்படி சொல்லுவோன்னா, அவங்க ஃபைனல் அவுட்புட் என்ன கொடுக்குறாங்களோ அது பெஸ்ட்டு. நீ வந்து ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ரிலே ரேஸில், ரன்னிங் ரேஸில் போகிறாங்க, அதில் ஃபாஸ்ட்டு ஒரு 6 காம்படிட்டர்ஸ் ரன் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு 3 பீப்புள் வந்து அவங்க வந்து ஓரளவு பண்ணிடுறாங்க. ஸோ நல்லா ஓடி எல்லாம் பண்ணுறாங்க. பட் லாஸ்ட்டில் இருக்கிற அந்த ரேஸ் வின் பண்ணணும்னா அந்த லாஸ்ட்டில் கிடைக்கிற அந்த லாஸ்ட்டில் யார் ஓடுறாங்களோ அவங்க தான் ரேஸ் வின் பண்ண முடியும். Because அந்த பர்சன் வந்து if they drop the ball, the entire thing is gone, entire race. அதுதான் நான் சொல்கிறேன். என்னென்னா இவர் லாஸ்ட்டில் போஸ்ட் ப்ரொடக்ஷனில் வந்து என் கூட ஜாயின் பண்ணார்.
ஒரு மூவியாக ஃபுல்லாக பார்த்தாரு. இது இங்கே இருக்கணும், இது இப்படி இருக்கணும், இப்படி இருந்தால் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு. நானும் என்னோட க்ரியேட்டிவ், ஏன்னா எனக்கு இப்போ வந்து ஃபஸ்ட்டு டிரெக்டர் இருக்கப்போ நான் வந்து உள்ள அதில் இது பண்ண முடியாது. Because that director doesn't like me introducing. நீ ப்ரொடியூசர்னால் அதில் இருக்கணும், நீ வரக்கூடாதுன்னு. பட் எனக்கும் ஓகே தான். Because ஒரு ஃப்ரீடம் ஃபுல்லாக கொடுத்தா தான் ஒரு க்ரியேட்டர்னால நல்ல ப்ராடக்ட் வெளியாக கொடுக்க முடியும். நீ ஒரு ப்ரொடியூசர்னால் அந்த லைனில் இருந்துட்டு you should not interfere. நான் வந்து ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்தேன். அந்த ஃப்ரீடம்க்கு ஏற்ற மாதிரி அவர் ஒர்க் பண்ணார், நோ இஷ்யூஸ். இவருக்கிட்ட வந்து என்னென்னா ஃபுல்லாக அந்த ப்ராஜெக்ட் ஃபுல்லாக ஒரு இதாக பார்த்து எங்கெங்கே எது எது பண்ணால் அந்த ப்ராஜெக்ட் ஃபுல்ஃபில் ஆகும்னு அதை வந்து இது பண்ணார், அவ்வளோதான். அதில் என்னோடய இன்புட்ஸ் நிறையா கொடுத்துருக்கேன். இந்த சாங்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணது, சில ஷார்ட்ஸ் எல்லாம் நாங்கள் முன்னாடி வேணான்னு சொன்னதெல்லாம் எடுத்து நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு மூவியாக பண்ணது. அதனால I will give good credits to him.
Thank you madam.
அது நீங்கள் எப்படி நினைக்கிறீங்கன்னு தெரியல, but I will really appreciate to your work.
நில்லுச்சி, ஆக்சுவலாக ஒரு படம் பண்ணி முடிச்சிட்டாவே அந்த டைரக்டருடைய மைண்டில் ஃபுல்லாக இந்த இப்படி தான் என் கதை இருக்கும்பாங்க.
Thank you, thank you.
ஆனால் அந்த கதையை திரும்ப வடிவமைக்கிறதுன்றது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா அந்த கதையை நம்ம புரிஞ்சுக்கிட்டு கட் பண்ணி வரணும். நீங்கள் பாதியிலேருந்து உள்ளே வந்திருக்கீங்க. ஸோ இந்த கதையை எப்படி வடிவமைச்சிங்க, இந்த கதையை வந்து ஃபுல்லாக எப்படி புரிஞ்சிங்க, இவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் இருந்ததா இல்லையா? இல்லை, ஏன்னா இதில் வந்து சாந்தனின்னு ஒருத்தங்க இருக்காங்க, இன்னொரு ஹீரோயின் இருக்காங்க. ஸோ இந்த ஹீரோயினுக்கு மெயின், ஏன்னா ப்ரொடியூசர்ன்ற போது ப்ரொடியூசர் தான் முக்கியத்துவம் நிறைய கொடுப்பாங்க. ஸோ பட் ஆனால் படத்தை நீங்கள் வந்து எடுத்து முடிச்சு திருப்பி கட் பண்ணியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது படம் எப்படி இருந்தது ஃபர்ஸ்ட் ஹாஃபு?
இல்லை, ஆக்சுவலாக dinasari யை வந்து நாங்கள் மாற்றவே இல்லை. dinasari தினசரியாக தான் இருக்குது. என்னென்னா நாங்கள் தேவையில்லாத லேகாக இருக்குது அப்படின்னு இருக்கிற இடங்களில் ட்ரிம் பண்ணியிருக்கோம். தேவையான சீன்ஸை ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆட் பண்ணதுக்கப்புறம் படம் நல்லா வந்திருக்கு. எங்களுடைய ஃபஸ்ட்டு ஆடியன்ஸோட கமெண்ட் யாருன்னா இசைஞானி ilaiyaraja சார். ஆர்ஆர் பண்ணும்போது அவர் தான் பார்த்துட்டு சொன்னார், நான் தான் ஃபஸ்ட் ஆடியன்ஸ், ஸோ என்னுடைய கமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் நாங்கள் அவர் சொன்னதை வந்து பண்ணோம். உண்மையாகவே நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் லேக் இருந்த இடம்லாம் ட்ரிம் பண்ணோம். ட்ரிம் பண்ணதுக்கப்புறம் சில இடங்கள் ஆட் பண்ணோம். செகண்ட் ஹாஃபில் நல்லா இருந்துச்சு. ஸோ அப்போது படமாக நாங்கள் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்குக்கு மிக்சிங் போனோம். ஸோ அதுக்கப்புறம் திரும்ப டப் பண்ண போனோம். ஃபைனல் வேறு ஒர்க்கு நம்ம டிஐக்கு இங்கெல்லாம் வரும்போது ஃபஸ்ட்டு பார்க்கும்போது வேறு மாதிரி இருந்துச்சு, இப்போ வேறு மாதிரி இருக்குது. ஸோ அந்த இமயம் இசைஞானி ilaiyaraja சார் சொன்ன வார்த்தை எங்களை ட்ரிகர் பண்ணுது, இவ்வளோ தூரம் கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கு. நாங்கள் கதையெல்லாம் மாற்றவே இல்லை, ட்ரிம் பண்ணி அழகாக ஒரு விஷயம் பண்ணி dinasari தினசரியாக தான் இருக்குது.
மேடம், ஃபாரின்லேருந்து வந்திருக்கீங்க. அதுவும் ஃபஸ்ட்டு படத்துலேயே ilaiyaraja சார் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ilaiyaraja சார் கிட்ட இறங்கிங்க மியூசிக்கு. இது எங்கே உங்களுக்கு டச் பண்ணிச்சுன்னா, நீங்கள் இருக்கிறது பாப் சிங்லாம் ஃபாரினில் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு தமிழ் மேலே வந்து எப்படி இந்த இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு, இந்த தமிழ்நாட்டில் நம்ம இந்த படம் எடுக்கணும் அப்படின்ட்டு மெயின் ilaiyaraja சார் ஏதாவது சாங் கேட்டிங்களா?
ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு படம்னு சொன்னீங்கன்னா, இது ஃபஸ்ட்டு படம் இல்லை, இது செகண்ட் மூவி நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு மூவியில் மெயின் லீடாக பண்ணேன். செகண்ட் மூவியில் வந்து நான் ஹீரோயினாக பண்ணியிருக்கேன். இது அவர் ராஜா சார் மூலிமா தான் இன்ஸ்பயர் ஆகி வந்தேன். ஸோ ராஜா சார் தான் அவர் மூவி கம்போசராக கிடைச்சாதான் மட்டும்தான் இந்த மூவி நான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும்னு நினச்சேன். மூவி அவர் கிடைச்சாரு. Then we started shooting and everything பண்ணோம். எப்படி ட்ரிகர் ஆச்சுன்னா, எனக்கு அவரோட சாங்ஸ் வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு சாங் பார்த்து தான் எனக்கு ட்ரிகர் ஆச்சு. அவர் பாட்டு I fell in love with his music. So அதனால ஒரு அந்த சாங் அவர் தென் நிறைய சாங்ஸ் பாட ஆரம்பித்தேன் தமிழில். ஸோ தமிழ் கற்றுக்கிட்டேன், எல்லாம் பண்ணேன். அதனால
அவர் சாங் கேட்டிங்களே, ஃபஸ்ட் ட்ரிகர் பண்ணுச்சுல உங்களை, அது எந்த சாங்கு? ஏதாவது 2 லைன் ஏதாவது பாடுங்க.
அந்த சாங் நான் சொல்ல முடியாது. Because அந்த சாங் வந்து என்னோட very close to heart, my dear song. அதனால அந்த சாங்கை வந்து இந்த மூவியில் யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் சொல்ல முடியாது. என்ன ரீசன் வந்து இந்த மூவியோட ஒரு பெரிய பேக் போனும் அந்த சாங் இருக்கும். அதை நான் ராஜா சார்கிட்ட கேட்டேன் யூஸ் பண்ணுறேன்னு. அவர் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு ஒரு சவுண்ட் இன்ஜினியர் ப்ரோக்ராமர்கிட்ட அந்த சாங் போட்டு கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஸோ அதை வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஆக்டாக இருக்கும். It will give a big impact. அந்த சாங் படம் பார்க்குறப்போ அந்த ஒரு சாங்கு மேபி இல்லை, for sure that will give a biggest impact on this movie. அந்த ஒரு மூவிக்கு ஒரு ஏதோ ஒரு விஷயம் தேவையில்லைங்க. அது ஒரு மூவி வின் பண்ணணும், ஏதோ ஒரு பேக் இதில் வந்து ஒரு பெரிய விஷயம் இருக்கும். அது வந்து இந்த சாங்கு தான் அந்த விஷயத்த சொல்லும். அந்த கடைசியில் அந்த சாங்கு தான் அந்த விஷயத்த சொல்லும், இந்த மூவி என்னன்னு சொல்லிட்டு. அதுதான் அதனால அந்த சாங்கை சொல்ல முடியாது, பாடவும் முடியாது. ஓகே.
Super super madam. Main இன்னொன்று என்னென்னா, படத்தில் புடவை கட்டிட்டு வரீங்க ஸ்டார்டிங். இந்த ஸ்டில்லுலேயே பார்த்தீங்கன்னா பேக்கில் வந்து இருக்குது. இந்த நீங்கள் வச்சுருக்க ஸ்டில்லு பார்த்தீங்கன்னா அஜித் சார் படம் ராஜா படம் பார்த்துருக்கீங்களா? அதில் ஹீரோயின் ஒருத்தவங்க வருவாங்க, ஜோதிகா மேடம் இருக்காங்க. இன்னொரு ஹீரோயின் கன்னட உபேந்திரா அவங்களுடைய ஒய்ஃப் வருவாங்க. அவங்கள மாதிரியே லுக் இருக்குது. நீங்கள் அதை கவனிச்சிங்களா? யாராவது உங்களை அதை சொன்னாங்களா?
நான் என்ன எல்லாரும் மாதிரியும் சொல்கிறாங்கங்க. ஏன்னா நான் வந்து புதுசு ஃபேஸ், அது என்ன சொல்லுவாங்க, it's a new face to industry. அதனால வந்து ஒரு நான் என்னோட நானாக ஆடியன்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணுற வரைக்கும் நீ இவ்வளோ மாதிரி இருக்க, அவ்வளோ மாதிரி இருக்க, ஈவன் மென் கூட கூட கம்பேர் பண்ணியிருக்காங்க. லாட் ஆஃப் டிஃப்ரெண்ட் செலிப்ரிட்டிஸ் இருப்பாங்களே, அவங்க கூட அவ்வளோ மாதிரி இருக்கு. அதெல்லாம் வந்து எனக்கு you feel bad because you're a woman. When you compare them to the men, அதில் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. Because அவங்களுக்கு தெரியல என்ன யார் எப்படி இருப்பாங்கன்னு தெரியல. ஒன்ஸ் ஒரு ரெண்டு மூவியில் ஃபேஸை பார்த்து இது பண்ணிட்டாங்கன்னா இவங்க இவங்க தான், நான் நான் தான், நான் இன்னொருத்த மாதிரி இருக்க முடியாது, எனக்கு இந்த ஃபேஸ் அந்த ஃபேஸ்லாம் இருக்க முடியாதுல்ல. ஸோ எனக்கு வந்து I don't feel anything. அவங்க ஒரு ரெண்டு மூவியில் என்னை பார்க்குறது தெரிஞ்சுக்கிற வரைக்கும் இந்த மூவியில் மோஸ்ட்லி எல்லாரும், because I became viral 2 months ago, became very viral to India and almost to the entire Indian people around the வேர்ல்டுக்கு தெரிஞ்சு போச்சு நான் யாருன்னு. ஸோ அதனால் இப்போ வந்து they feel like இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஃபேஸை பார்க்க பார்க்க பழகிடுச்சுன்னா they don't compare with anyone. Cynthia is Cynthia. Cynthia is not another person. Cynthia is not you or someone else. Cynthia is Cynthia. அவங்களுக்கு என்ன இருக்கோ அந்த ஃபேஸ் தான் இருக்கும், அவ்வளோதான்.
tamil cinema வில் இன்னொன்று இருக்குது பார்த்தீங்கன்னா, tamil cinema சின்ன படங்கள் வரும். ஆனால் அதிகமாக தேட்டர்களில் திரையரங்கில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். நிறைய படங்கள் தேக்கங்கள் இருக்குது. அப்படி இருக்கும்போது உங்கள் படத்தை எப்படி திரையரங்கில் ரிலீஸ் பண்ணுறதுக்கான வழிகள் போயிட்டுருக்கு? சென்சார் உங்களுக்கு கொடுத்தாச்சா?
That's a very good question. என்னென்னா அந்த ரிலீஸிங் இந்த மூவி இண்டஸ்ட்ரியில் tamil cinema தான் எனக்கு தெரியும். But I heard in almost all South Indian industry, movie இண்டஸ்ட்ரியில் ஒரு மூவி எல்லோரும் எடுத்துருவோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மூவி ஒரு ப்ரொடியூசர் எடுக்கிறதே கஷ்டம். அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க, ஷூட்டிங் போகும், இல்லை நடுவில் ஷூட்டிங்கில் நிறுத்துவாங்க, இல்லை ப்ரீ ப்ரொடக்ஷன்லேயே நின்று போகும், இல்லை சம்டைம்ஸ் போஸ்ட் ப்ரொடக்ஷன் வாங்க. ஆனால் very few people go to release. ஏன்னா ரிலீஸுக்கே ஒரு 25% ஆஃப் காஸ்ட் வந்து மூவிக்கு பட்ஜெட் இருக்கும்ல, அந்த பட்ஜெட்டில் மூவியோட ஃபுல் பட்ஜெட்டில் ஒரு மூவிக்கு வந்து ஒரு 10 க்ரோர்ஸ்னு வச்சுக்கோங்க. அந்த 10 க்ரோர்ஸில் ஒரு எவ்வளோ 25% வச்சுக்கோங்க. அந்த 25% you need for the release. நான் ரிலீஸ் வந்து ஈஸி கிடையாது. Because ரிலீஸ்ன்னு வந்துட்டால் ஒரு உங்கள் மூவி இருக்குன்னு ஒரு ஆடியன்ஸ்கிட்ட போய் சேர்றதுக்கு நிறையா இருக்குது பண்ணணும், அது எல்லாத்துக்குமே ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ அதனால் மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எடுத்துருவாங்க. ஏதோ ஷூட்டிங் பண்ணி அது பண்ணி சின்ன சின்ன ஆளுங்களை வச்சு ஷூட் பண்ணி முடிச்சிடுவாங்க. பெரிய ஆர்டிஸ்ட் இல்லைனாலும் ரிலீஸுக்கு போக மாட்டாங்க. ஏன்னா ரிலீஸ் போனால் பயம், அது என்ன ஆகும்னு தெரியாது. ரிலீஸ்க்கு நிறைய ஸ்பெண்ட் பண்ணணும். தேட்டர்ஸ்க்கு தேட்டர் ரிலீஸ்க்கு தேட்டரிக்கல் ரிலீஸ் போனோம்னா தேட்டர்ஸ்க்குலாம் ஸ்பெண்ட் பண்ணணும். அவங்க இது பண்ணுவாங்க, தேட்டர் சின்ன படம்னா தேட்டர் கொடுக்க மாட்டாங்க, அதுக்கு நீங்கள் ரெண்ட் பண்ணி என்ன நிறைய விஷயம் இருக்குது. அதுக்கு முன்னாடி publicity, everywhere you have to do publicity. ஒவ்வொரு பப்ளிசிட்டியும் it's cost more money. So releasing is not easy. அதனால தான் thousands of movie made and still after censor பண்ணதுக்கப்புறம் still sitting in the producer கவுன்சிலில் ரிலீஸ் பண்ணாமல் அப்படியே உட்காந்துட்டு அந்த மூவிஸ் ஒரு மூவிஸ் எடுத்து ரிலீஸ் பண்ணாலே ஒரு 2 இயர்ஸ்க்கு tamil movies டெய்லி ஒரு 2 மூவி ரிலீஸ் பண்ணலாம், அவ்வளோ மூவிஸ் இருக்குது. ஸோ இங்கே வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் நான் இப்போ சொல்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டு வெரி பர்ஃபெக்ட் ஸ்டேட்மெண்ட் என்னென்னா, இங்கே படம் எடுக்கிறவன் வந்து பெரிய ஆள் இல்லை, ப்ரொடியூஸ் பண்ணுறவன், ரிலீஸ் பண்ணுறவன் தான் இங்கே பெரிய ஆள். அவன் ரிலீஸ் பண்ணான்னா he is successful. அந்த படம் ஃப்ளாப் ஆகுதோ வின் ஆகுதோ அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. ரிலீஸ் பண்ணியா, உன்னோட பேரில் ரிலீஸ் பண்ணியா, சென்சார் பண்ணியா, அதுதான் முக்கியம். ஸோ எனக்கு வந்து ஃபஸ்ட்டு மூவியும் எனக்கு had a really bad stuffs, என்ன நிறைய விஷயம்லாம் ஆச்சு. அதையும் தாண்டி ரிலீஸ் பண்ணேன். இந்த மூவிலையும் வந்து எனக்கு சில செட்பேக்ஸ்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணி நிறைய செட்பேக்ஸ் இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணி மூவியை டேக் ஓவர் பண்ணி ஃபைனலாக ஒரு இதாக முடித்து ரிலீஸ்க்கு நான் பப்ளிசிட்டி ரிலீஸ் ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். ரிலீஸுக்கும் இதாச்சு. இப்போ யூ சர்டிஃபிகேட்டும் எங்களுக்கு வந்துடுச்சு, சென்சார் சர்டிஃபிகேட்டும் பண்ணிட்டோம். You certificate கிடச்சிருக்கு. Because it's a family ட்ராமானால you certificate கிடச்சிருக்கு. ஸோ
எப்போ ரிலீஸுக்கு காத்துட்ருக்கு? ரிலீசிங் டேட் ஏதாவது சொல்ல முடியுமா? அனௌன்ஸ் பண்ண முடியுமா?
எஸ், ரிலீஸ் டேட் வந்து February 14, Valentine's Day. எங்கள் கண்ட்ரியில் வேலண்டைன்ஸ் டேன்னு சொல்லுவோம், இங்கே கண்ட்ரியில் லவ்வர்ஸ் டேன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக வேலண்டைன்ஸ் டேனா வந்து லவ் ஃபார் எவ்ரி ஒன், என்ன யாருக்கு வேணால் லவ் அது மாதிரி தான். பட் இந்த countries lovers day only for lovers அப்படி கிடையாது, it's for every one. So அந்த டேட்டில் நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம்.
ஸ்பெசிஃபிக் ஏதாவது காரணம் இருக்குமா அந்த 14க்கு? பிப்ரவரி 14 தான் ரிலீஸ் பண்ணணுன்றதுனால?
எனக்கு வந்து அந்த எஸ் அந்த வேலண்டைன்ஸ் டே அந்த டே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச டே. ஏன்னா you through out the year ஒவ்வொரு விஷயத்துக்கும் இப்போ பாருங்க மதர்ஸ் டே அப்படிலாம் இருக்குது. ஸோ அந்த ஒவ்வொரு டேயில் என்ன பண்ணுறோன்னா இயர்லி ஒன்ஸ் இந்த மதர்ஸ் டே வந்துச்சுன்னா அது ஒன் இயர் மதரே நீங்கள் கண்டுக்கல, அந்த ஒரு நாளாச்சும் மதருக்கு போய் பூ வாங்கி கொடுக்குறீங்கள, ஏதாவது பண்ணுறீங்கள. அதே மாதிரி ஒரு வேலண்டைன்ஸ் டேனா you're showing your love to everyone around you. உங்களுக்கு உங்கள் கூட இருக்க ஃபேமிலி மெம்பர்ஸு, உங்களுக்கு ஐ மீன் ஒர்க் பண்ணுற கோ ஒர்க்கர்ஸ், அந்த மாதிரி எல்லாத்துக்கும் you're showing your love to them. இந்த மாதிரி அந்த டைமில் வந்து எந்த இதுவும் இல்லாமல், ஸோ அதனால அந்த டேட்டில் ரிலீஸ் பண்ணால் அந்த டேட் வந்து இப்போ ஃப்ரைடேவாக போச்சு இந்த year. For some most of the year வந்து அந்த டேட் வந்து டியூஸ்டே வரும், தேர்ஸ்டே வரும், ஏதோ ஒன்று. இந்த டைமில் இந்த இயரில் வந்து it's Friday. So அதை யூஸ் பண்ணிக்கணும்னு நான் பார்த்தேன், அவ்வளோதான். It's Friday, Fridays தான் மூவிஸ் ரிலீஸ் ஆகும். So Friday and then Valentine's Day, so will use it. அதுவும் இல்லாமல் இந்த ஸ்டோரி வந்து ஒரு அந்த மாதிரி பேஸ்டு ஸ்டோரி, அதை சொல்லிடக்கூடாது நான், அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதை வந்து ஒரு எப்படி வந்து ஒரு ஃபேமிலியாக ஓரியன்டாக ஒரு லவ் பேஸ்ட் பண்ணி, அது லவ்னா ரொமான்டிக் லவ் இல்லை, ஒரு ஃபேமிலி லவ், ஒரு ஃபேமிலி லவ்வாக அது எப்படி இருக்கணும். இப்போ வந்து என்ன லைஃப் இந்த இப்போ வந்து நம்ம கண்ட்ரியில் எந்த மாதிரி போயிட்டுருக்கு, அது ஒரு யங்கர் பாப்புலேஷன் எப்படி ஸ்பாயில் ஆகிறாங்க, அப்படி இல்லாமல் எப்படி இருக்கணும்னு நாங்கள் சொல்லியிருக்கோம் மெசேஜ். அந்த மெசேஜுக்கு வந்து எது தேவைன்னா மெயினாக வந்து it's love. As I said, it's not romantic love, it's a love to everyone. அதுக்கு தான் அந்த மாதிரி அந்த டேட் சூஸ் பண்ணேன் நான்.
Before marriage love, after marriage லவ்வும் இருக்குது இதில்.
ஆஃப்டர் மேரேஜ் லவ் இருக்குது, ஆஃப்டர் marriage before இது இருக்குது.
ஆஃப்டர் மேரேஜ் லவ்
அது நாங்கள் சொல்லியிருக்கோம் இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. It's not about அவங்க ஹீரோ ஹீரோயினுக்கு ஃபேமிலி, ஒரு ஃபேமிலியே எப்படி இருக்கணும்னு. It's a very nice subject to be.
இந்த படம் வெற்றி ஆனாலும் சரி, அடுத்த படத்துக்கான கதைகள் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்களா? ஒருவேளை இந்த படத்துக்கு வந்த தினேஷ் அவர்களோடையே தொடர போகிறீங்களா அடுத்த படத்தோடைய பயணம்? இல்லை கதை நிறைய பேர்கிட்ட கேட்டுட்ருக்கீங்களா?
To be honest, நிறைய பேர் வந்து எனக்கு வந்து வாட்ஸ்அப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் சோஷியல் மீடியாலேயும் என்னை வந்து இந்த சேஸ் பண்ணுன்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு சில மீம்ஸ் எல்லாம் போட்டேன்னா ஒரு ஆள் முன்னாடி போயிருக்கோம், அவ்வளோ பேர் சேஸ் பண்ணுவாங்கள்ல, அதுதான் பண்ணிகிட்டு இருக்காங்க டிரெக்டர்ஸு.
முடியாது.
பட் நான் வந்து எல்லாத்தையும் ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா I know what I'm gonna do next movie தான் பண்ணுறேன் கண்டிப்பாக. அது டைட்டில் கூட ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் அதை பற்றியெல்லாம் சொல்ல மாட்டேன் நான். அது ஒரு டீம், என்ன டீம் ஏதுன்னு இப்போல்லாம் சொல்ல முடியாது. When this movie release, when நான் எல்லாம் நல்லா பண்ணதுக்கப்புறம் it will come out.
ஏன்னா நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் நம்ம ஆர்டிஸ்ட் நிறைய பேர் நல்லா பண்ணுவாங்க, இவங்க நல்லா பண்ணுவாங்க, இவங்க பண்ணுவாங்க.
ஆமாம்
அவங்களுக்கு ரியாக்ஷன் கொடுக்க சொன்னா தெரியும். ஏன்னா இவங்க புதுசாக இறங்கும் போது அந்த ரியாக்ஷன் போது கொஞ்சம் எஃபெக்ட் எடுக்க வேண்டியது இருக்கும். அதெல்லாம் எப்படி கொடுத்துருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்களா?
ஆமாம்.
நீங்கள் சொன்ன உடனே ஒரே டேக்கா?
ஆக்சுவலாக என்னுடைய டைரக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு ஆர்டிஸ்ட்டை வந்து எப்படி வேலை வாங்குறது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. இந்த கேரக்டரை டிசைன் பண்ணதுக்கப்புறம் அவங்க இப்படியா மாறிடுவாங்க, அப்படி தான் நம்ம வந்து வேலை வாங்க. அந்த இடத்துல பார்க்கும்போது மேடம் கிட்ட நிறைய டேலண்ட் இருக்குது. ஸோ இந்த ஸ்கிரிப்டுக்கு இது போதும், நீங்கள் இவ்வளோ இதுக்குள்ளே கம்ஃபர்ட்டாக இருந்தால் போதும் மேடம், இதுக்கு மேலே ரொம்ப எக்ஸ்ட்ரீம் போக வேணாம்னு சொல்லி ரொம்ப காம்பேக்டாக பண்ணியிருக்காங்க. அவங்க ரொம்ப அப்சர்வ் பண்ணியிருக்காங்க. சரி, எனக்கு இப்படிலாம் பண்ணுங்கலாம் சொன்ன மாதிரி தெரியல. ஏன்னா நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணி இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணதில்லை. அங்கே டைரக்டர் சொல்லி கொடுத்து நடித்தது ஒரு விதமாக இருந்தாலும் அவங்க இந்த ஸ்கிரிப்டை அப்சர்வ் பண்ணி இது இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு நிறைய ஹோம் ஒர்க் பண்ணி அதை அதில் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்கள எக்ஸ்ட்ரீம் லெவலில் நீங்கள் பர்ஃபார்ம் பண்ண வைக்கலாம். அவங்ககிட்ட நிறைய டேலண்ட் இருக்குது. நம்ம தமிழ் ஆர்டிஸ்ட் அப்படிலாம் கிடையாது, இவங்க ஃபாரினராக இருந்தாலும் பட் நம்ம tamil cinema வுக்கு ஒரு சிறந்த நடிகை, சிறந்த நடிகை.
Thank you so much.
நிறைய திறமைகள் இருக்குது அவங்களுக்குள்ள. அவங்களுக்கான ஸ்கிரிப்டர்ஸ் அமைய அமைய அவங்களுடைய டேலண்டர்ஸ் என்னென்னு ப்ரூஃப் ஆகும். ஏன்னா ஒரே படத்தில் எல்லா விதமான டேலண்ட்டை ப்ரூஃப் பண்ண முடியாதுல்ல. அவங்ககிட்ட நிறைய டேலண்ட் இருக்குது. சரி, டைரக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து ஒரு டைரக்டருக்கு என்ன தேவைன்றதை புரிஞ்சுக்கிட்டு அண்டு அந்த டைரக்டருக்கு சப்போர்ட் பண்ணுற விதங்கள் இருக்குல்ல, ஸ்பாட்டில் கொடுக்குற விஷயத்தை தாண்டி நம்ம போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கில் எனக்கு பண்ண அவங்க சப்போர்ட் இருக்குல்ல, என்ன வேணாலும் பண்ணுங்கள், இது கொடுங்க. நான் வந்து எக்ஸாம்பிள் நான் சின்னதாக ஒரு விஷயம் கேட்பேன். இல்லை இல்லை தினா, நீங்கள் பெருசாக செலவை பற்றிலாம் யோசிக்காதீங்க, இன்னும் கொஞ்சம் பண்ணுங்கள். அது வந்து ப்ரொடியூசராக இல்லை, அவங்க ஒரு ஆக்டராக அந்த இடத்துல பார்க்குறாங்க. ஏன்னா நம்மளுடைய ஸ்கிரிப்ட் இந்த ரீச் ஆகணும் அப்படின்னு. அப்போ அவங்களுக்குள்ளே இருக்க அந்த ஃபயர் இருக்குல்ல. ஸோ இன்னும் அடுத்தடுத்து வர படங்களில் தான் அவங்களுடைய ஃபுல் ஃப்ளெஜ்ஜான பர்ஃபார்மன்ஸ் என்னன்றதை பார்ப்பாங்க. ட்ரோல் பண்ண எல்லாருக்கும் நான் thanks பண்ணுறேன். மேடம் உடைய ஃபுல் டேலண்ட் தெரியாது, இனிமேல் பார்ப்பாங்க, அடுத்தடுத்த படங்களில் கண்டிப்பாக பார்ப்பாங்க.
இல்லை, அவங்கள பார்த்தாவே ஃபைட்லாம் பயங்கரமாக பண்ணாங்க உங்களுக்கு, ஸ்டண்ட்டில் ஏற்ற மாதிரி தான் வந்திருக்கிறாங்க.
அவங்க பேசிக்காகவே வந்து கிக் பாக்ஸிங், அவங்க கிக் பாக்ஸிங் தெரிஞ்சவங்க, நல்லா ஃபைட் பண்ணுவாங்க.
அடுத்த மூவியில் கிக் பாக்ஸிங்.
ஆக்ஷன் பிளாக்கு படங்களுக்கு அவங்க ரொம்ப ஆப்டானவங்க. நம்ம ஒரு காலத்தில் விஜய் சாந்தி சொன்னோம்ல ஆக்ஷன், அதை பிரேக் பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு டேலண்ட் இருக்குது. கிக் பாக்ஸிங் நல்லா சூப்பராக பண்ணுவாங்க.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா அடுத்து நெக்ஸ்ட்டு மேடமுக்குன்னு ஒரு ஹீரோயின் ஸ்டோரி ரெடியாக வச்சுருப்பீங்க போல் இருக்க ஸ்டண்ட்டுக்கு.
அதை நாங்கள் சொல்ல மாட்டோம். அது
இல்லை, இப்போதைக்கு வந்து ஸ்கிரிப்டை பற்றி சொல்ல முடியாது. ஆனால் மேடம்க்கான ஸ்கிரிப்ட் ரெடியாக இருக்குது.
இல்லை, எடுப்பீங்களான்னு தான் கேட்டேன் நான். எடுக்கிறதுக்கான முயற்சி போயிட்டுருக்கா?
ஸ்டண்ட்டுக்கு மேடம் ஹீரோயின் வந்து
எப்படிலாம் கேட்குறாங்க பாருங்க. சரி, இல்லை என்னென்னா நான் தான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இந்த
மேடம் மேடம் அவங்க கேட்டதுக்கு நம்ம அடுத்த படம் பண்ணுறோம். ஓகே.
அடுத்து படம் பண்ணுறோம்.
அதுதான் கேட்குறேன்.
இந்த dinasari மூவியில் நான் வந்து ஒரு செகண்ட் ஹாஃப் வந்து வேறு ஸ்டோரி இருந்துச்சு, த்ரில்லரு. அந்த த்ரில்லர் வந்து ஆக்ஷன் பிளாக், ஃபுல் ஆக்ஷன். அதுவும் ஹீரோ பேஸ்டு கிடையாது, ஹீரோயின் பேஸ்டு ஆக்ஷன் பிளாக். ஃபுல்லாக ஹீரோயின் தான் ஃபுல்லாக ஃபைட் பண்ணுறா அது மாதிரி. ஸோ அதுக்கு தான் நான் வந்து இந்த ஸ்டோரியை சூஸ் பண்ணேன். அப்புறம் நாங்கள் அப்படியே ட்ராவல் பண்ணுறப்போ இல்லை அது மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி ஸ்கிரிப்ட் நல்லா இருக்காது, ஒரு ஸ்க்ரீன் ப்ளே நல்லா இருக்காதுன்னு ஃபுல்லாக ஃபேமிலி ட்ராமா மாற்றிட்டோம். ஸோ என்னுடைய அந்த ஒரு ஸ்டார்விங்கில் இருக்கேன் நான், அந்த ஆக்ஷன் பண்ண முடியலன்னு அந்த ஆக்ஷன்லாம் என்னோடய இதில் வந்து நெக்ஸ்ட் மூவியில் பண்ணுவோம்னு நினைக்கிறேன்.